பிளாஸ்டிக்கை முழுவதுமாக ஒழிக்க அனைவரும் முன்வர வேண்டும். வீதி நாடகம் மூலம் பிரச்சாரம் செய்த பள்ளி மாணவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினம் ஊராட்சி மற்றும் கல்வி ஒளி நண்பர்கள் குழு இணைந்து நடத்திய இரண்டாம் ஆண்டு பொங்கல் விழா மற்றும் கட்டணமில்லா திருக்குறள் வகுப்பில் பயிலும் மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா சதுரங்கப்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர் ரேவதி சாமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கவிஞர் உதயா ஆதிமூலம், ரமேஷ், ஆனந்த், சத்யாமூர்த்தி, மணிமாறன், பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பிளாஸ்டிக் இல்லா ஊராட்சியாக மாற்ற வேண்டும் என பள்ளி மாணவர்கள் வீதி நாடகம் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பிளாஸ்டிக் பொருட்களால் கால்நடைகள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என தத்ரூபமாக நடித்தும் காட்டினர். தமிழுக்காக தொண்டாற்றி வரும் தமிழாசிரியர் சம்பத்குமார் ஆண்டுதோறும் 250 திருக்குறள் ஒப்பித்த முதல் மூன்று மாணவர்களுக்கு அரை சவரனில் தமிழென பொறிக்கப்பட்ட தங்க பதக்கத்தை வழங்கி மாணவ மாணவியரை வாழ்த்தினார். மாணவர்கள் மத்தியில் பேசிய தமிழாசிரியர் சம்பத்குமார், தமிழால் அனைவரும் பெருமை பெற வேண்டும், அன்னை தமிழுக்காக என்னால் இயன்றதை கடைசி வரையில் செய்வேன் என உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து கல்வி ஒளி நண்பர்கள் குழு சார்பில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை நேரத்துடன் திருக்குறள் ஒலிக்கும் ஒலி பெருக்கியினை கல்வி ஒளி நண்பர்கள் குழு சார்பில் ஊராட்சி நிர்வாகத்திடம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் நாடகம், பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, மாறுவேட போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவியருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் SA Pachaiyappan, ஒன்றிய கவுன்சிலர் நூர்ஜஹான், பாலு சந்திரமூர்த்தி, ECR Munusamy, Manimaran, Anand, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜெகதா மாரியப்பன், கல்வி ஒளி நண்பர்கள் குழு பொறுப்பாளர்கள், தன்னார்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.